இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து போர் போடுறதுக்கு முன்னாடி ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா வட்டக்கிணறு தான் அமைக்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பிளான் இருந்துச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா 3க்கு 3 வந்து பார்த்திங்கன்னா வட்டக்கிணறு அமைக்கிறதா பிளான் இருந்துச்சு. அது வேண்டாம் அப்படின்னு தான் நம்ம வந்து போர் போட்டு கொடுத்துருக்குறோம். அது எதனால என்ன ஏதுங்கிறது எல்லாமே நம்ம வந்து வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துக்கிட்டிங்கன்னா உடனே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டம் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா திருச்செங்கோடு வட்டம் இறைமங்கலம் கிராமத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டு மனையில் ஒரு வீட்டு பர்பஸ்க்காக தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்த்து போர் போட்டு கொடுத்துருக்குறோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக வந்து நம்ம நீரோட்டம் பார்க்கும்போது அதாவது வாஸ்துப்படி வந்து பார்த்திங்கன்னா ஜல மூலை ஈசானி மூலைன்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அந்த மூலையில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்த்து சென்டர் பண்ணி மையத்தை செலக்ட் பண்ணி கொடுத்துருந்தோம். டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 350 அடி 400 அடி ஓட்டுற மாதிரி பிளான் பண்ணி சொல்லியிருந்தோம். எங்களுக்கு மேல்மட்டம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 60 to 50 to 60 அந்த ரேஞ்சுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயர் கிடைக்கும். செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு ஈக்கு மட்டம் மொத்தம் விழுவும். அது ஒரு 140 150 அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் மட்டம் விழுவும். தேர்டு மட்டம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 300 ஒரு 320 அந்த ரேஞ்சுக்குள்ளே விழுவும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகமான தண்ணி தேவைப்படுது அப்படின்னா ஒரு 350 400 அடிக்கு ஓட்டலாம். இல்லை ஓரளவுக்கு ஒரு 1.5 இன்ச்சு தண்ணியாட்டம் இருந்தாலே போதும் அப்படின்னா மேலே தண்ணி வரதை பொறுத்து நிப்பாட்டிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்த்து இந்த மாதிரி அடிக்கணக்கு எல்லாமே கிணறு சொன்னதுக்கப்புறம் தான் இல்லை நாங்கள் வந்து போர் போடுறதுக்குள்ளே கம்முன்னு கிணறு வெட்டிக்கலான் இருக்கிறோம், வட்ட கிணறா. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா கசிவில் இருக்கும். பக்கத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் போர் போட்டிருக்காங்க, ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா கிணறு தான் வச்சுட்டு வெட்டியிருக்காங்க. அதனால் நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா கிணறு வெட்டிக்கிறோம்னு தான் இருக்கிறோம். ஒரு 30 அடி ஒரு 40 அடி வெட்டிட்டோம்னாவே போதுமான தண்ணி வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதாவது பக்கத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரங்களாம் வந்து கிணறு வெட்டியிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இடம் அதை பரப்பளவு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அதிகமாக இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கிணறு வெட்டினாலும் அவங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு இடம் வந்து தாராளமாக இருக்குது. ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாட் ரொம்ப சின்ன ஃப்ளாட்டு தான். அதனால் இதில் நீங்கள் கிணறு வெட்டினீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் இடைஞ்சலாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து கம்முன்னு கிணறு வெட்டுறதுக்கு போர் போட்டுக்கலாம், இன்னும் ஒரு 10 5 மட்டும் கொஞ்சம் சேர்த்து வர்றோம் அப்படின்னு தான் சொன்னோம். அப்புறம் அவங்களும் சரி பார்த்துட்டு சொல்கிறோம், கிணறு வெட்டுறதா இல்லை போர் போடுறதான்ட்டு பார்த்துட்டு சொல்கிறோம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 வீக் கழிச்சு மாதிரி கூப்பிட்டு போர் போட்டலாம் அப்படின்ட்டு கூப்பிட்டாங்க. சரின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ணாங்க. ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா மேல் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா கிணறு வெட்டினாலுமே போதுமான தண்ணி வந்துருக்குது. பட் ஆனால் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேசிங் பைப் போட்டு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணிவிட்டு கீழே ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 65 to ஒரு 70 அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லேயர் கிடச்சிது. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3/4 இன்ச்சு தண்ணி டு ஒரு 1 இன்ச்சு தண்ணியாட்டம் அந்த மட்டத்திலே கிடச்சிது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணும்போது கீழே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 140 to ஒரு 150 அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த லேயர் ஓப்பன் ஆச்சு. அந்த லேயர் ஓப்பன் ஆகும்போது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 இன்ச்சு தண்ணி, ஒரு 1.75 to 2 inch தண்ணியாட்ட சப்போர்ட் பண்ணுச்சு. சரி போகுது, இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் என்னென்னா ஒரு கேப் ஓப்பன் ஆச்சு அப்படின்னா அந்த கேப்புக்கு கீழே ஒரு ராடு இல்லைனா 2 ராடாவது கம்பல்சரி ஓட்டினா பரவாயில்ல, அப்போ தான் தண்ணி ஸ்டோரேஜ் ஆகும் அப்படின்னா. அதனால் சரி ரவுண்டாக வந்து பார்த்திங்கன்னா 200 ஓட்டி ஸ்டாப் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு 200 அடியோட இந்த இடத்த ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சரிங்களா.
இது போன்ற உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு மனையிலோ விவசாய தோட்டத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து போர் போடணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுவோம், சரிங்களா? இது போன்ற நீரோட்டம் சம்மந்தமாக போர்வெல் சம்மந்தமாக மேலும் வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டிங்கன்னா நம்ம போடுற ஒவ்வொரு புதிய புதிய வீடியோ உங்களுக்கு நோட்டீஸ் வந்துடும், சரிங்களா? வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.